ஆபிரகாம் கர்த்தர் ஒரு பிள்ளையை கொடுத்தாரு. ஆபிரகாமுடைய பிள்ளை பேர் என்ன? ஆமாம், வாலிப வயசு வரைக்கும் வளர்த்துட்டு போய் பலி செலுத்த சொல்லிட்டார் ஆண்டவர். ஆபிரகாம் கூட்டு போகிறாரு. அந்த பிள்ளையே கேட்குது, டேடி எல்லாமே இருக்கு, விறகு இருக்கு, நெருப்பு இருக்கு, என்னத்தை காணும்? பலி செலுத்த ஆட்டை காணும். ஆபிரகாம் என்ன சொன்னார் தெரியுமா? நீ தாண்டா அந்த ஆடு அப்படி சொல்லலை. நம்ம தேவையில்லாத நேரம் தேவையில்லாத பிள்ளைகிட்ட சொல்லிவிடுறோம், அதனால தொந்தரவாயிருது. ஆபிரகாம் அங்கே சொல்லவே இல்லை, கர்த்தர் பார்த்து கொள்வாருன்ட்டார். வேலைக்காரன்ட்டையும் சொல்லிட்டு போகிற, நாங்கள் பலி செலுத்திட்டு நான் மட்டும்தாங்க வருவேன், என் பிள்ளையை பலி செலுத்திடுவேன் அப்படிலாம் கவலைப்படலை. ஆபிரகாம் விசுவாசத்தில் என்ன இருந்தார்? வல்லவராக இருந்தார். அல்லேலூயா. ஆபிரகாம்.